Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு lunch vlog தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட ராகி ஃபுட் ப்ராடக்ட்ஸில் இந்த மாதிரி ராகி முளைக்கட்டின மாவு எங்ககிட்ட கிடைக்குங்க.
இந்த ராகி இடியாப்ப மாவு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து முளைக்கட்டினதுனால உடம்புக்கு ரொம்ப சத்தானதுங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அணுகி வாங்கிக்கலாம். Number eight six one zero eight six one double eight six இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க. மற்ற பொடி வகைகளும் எங்ககிட்ட கிடைக்கும். எங்கள் கரூரில் இன்றைக்கி சரியான மழைங்க. காலையில் எழுந்திருக்கும் போதே என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். பேசாமல் முட்டை குழம்பு பண்ணிடலாம். முட்டை குழம்பு பண்ணிட்டா நைட்டு சப்பாத்திக்கோ இட்லிக்கோ அதே வச்சிடலாம், லஞ்சுக்கு முட்டை குழம்பு பண்ணலான்னு முடிவு பண்ணேன். கூடவே ஒரு எலுமிச்சம்பழ சாதம், சீரக சாதம். இந்த சீரக சாதத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக நான் செய்ய போகிறேங்க. அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஆனியன் ரைத்தா போடலான்னு இருக்கேன். கூடவே ஏதாவது காய் ஒன்று செய்யணும், இன்னும் முடிவு பண்ணல. இனிமேல் தான் நான் ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டைரெக்டாக லெமன் ரைஸ் தாளிக்கு வந்துட்டோங்க. சாதம் ஆற வச்சு வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இந்த மாதிரி தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் இதுலேயே நான் சேர்த்துக்கிட்டேங்க. லெமன் தனியாக தான் நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா இந்த கலவையை நம்ம ஆற வச்சுருக்க சாதத்தில் கொட்டிடலாம். இப்போ ஒரு கப்பில் தேவையான அளவுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சள் தூள் அதுலேயே சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம சாதத்தில் உப்பு போட்டுக்கலாம். இப்போது பிழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சம்பழ ஜூஸையும் இதுலேயே சேர்த்துடலாங்க. மஞ்சத்தூள் நம்ம பச்சையாகவே சேர்த்துக்கலாம். நீங்கள் தாளிக்கும் போது சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியூர்லாம் கொண்டு போகிற மாதிரி இருந்தால் இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. நம்மளோட எலுமிச்சம்பழ சாதம் ரெடி. சாதம் ஆற வைக்கும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா உதிர் உதிராக வருங்க. இப்போ லெமன் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு வாழைக்காய் வறுக்க போகிறேங்க. அது நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு நாலு பல் அப்படியே தோலோடையே பூண்டு தட்டி சேர்த்துட்டேங்க. இப்போ இதுலேயே நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சது சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மூணு பீஸ் தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்ப குறைவான அளவு தான் போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுலேயே வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம க்யூப்ஸாக நறுக்கி வச்சுருக்க வாழைக்காய் இதில் சேர்த்துடலாங்க. வாழைக்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். வேகிறதுக்கு தண்ணி இதுவே போதுமானது. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கண்ணில் பார்க்கும்போதே நமக்கு தெரியும் வாழைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த தண்ணியும் நல்லா வத்துற வரைக்கும் சுருளை வதக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா லெமன் ரைஸுக்கு வாழைக்காய் வறுவல் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த மாதிரி வாழைக்காய் பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. அடுத்ததாக சீரக சாதம் செய்கிறதுக்கு சீரக சம்பா அரிசி இரநூறு கிராம், அதாவது ஒரு டம்ளர் எடுத்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா களைஞ்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதே மாதிரி தண்ணியும் ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன், ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேங்க. இதை அப்படியே டைரெக்டாக அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா சாதம் பாருங்கள் இந்த கண்டிஷனில் இருக்குது. நம்ம இப்படியே விட்டால் இதுலேயே விட்டால் குழஞ்சிரும். அதனால் நான் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் கொட்டி வச்சிட போகிறேன். இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிராக இருக்குங்க சாதம். இதுலேயே வந்து கொஞ்சமாக நெய் விட்டு ஆற விட்டுக்கலாம். சாதம் நல்லா உதிரி உதிராக வரணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி லேசாக தெளித்து விட்டுட்டு கையில் இந்த மாதிரி பிரித்து பிரித்து விடுங்க. நல்லா உதிரி உதிராக சாதம் வந்துருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும், தாளிச்சிடலாம். இதுக்கிடையில் எங்கள் வீட்டில் இந்த ரம்பை இலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரம்பை இலை இருந்துச்சு தாளிக்கிறதுக்கு. இதுவுமே நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் செய்யும்போது தாளிக்கிறதுக்கு போட்டால் ரொம்பவே வாசமாக இருக்கும். இந்த ரம்பை இலைக்கு ஒரு தனி மணம் உண்டுங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டு பிரியாணி, கிரேவி, குருமா எல்லாத்துக்குமே சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஜீரா ரைஸ் தாளிச்சிடலாங்க. அதுக்கு நான் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடலெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறதால வெங்காயமெல்லாம் போட்டு செய்கிறேங்க. கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கிட்டேங்க. அப்புறம் அந்த ரம்பை இலை கட் பண்ணி வச்சிடலைங்களா, அதையும் இப்போ சேர்த்துட்டு இப்போ லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதெல்லாம் சேர்க்கும்போது அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் கருகி வந்துடும், அந்த வெங்காயத்தோட கலரும் மாறிடும். இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சம் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், இந்த வெங்காயத்துலையெல்லாம் உப்பு சேர்க்கணுங்கிறதுக்காக சேர்த்துட்டு இப்போ வந்து உதிரி உதிராக வச்சுருக்க சீரக சம்பா சாதத்தை இதில் சேர்த்துடலாங்க. அதே மாதிரி அடுப்பை வந்து சிம்மில் போட்டே இந்த மாதிரி சூடு பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. சாதத்தை நம்ம நல்லா ஆற வச்சுருக்கோம், அதனால் வந்து பொறுமையாக இந்த மாதிரி சூடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் ஒயிட் பெப்பர் சேர்க்குறேன். இது உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பெப்பர், பிளாக் பெப்பரோ ஒயிட் பெப்பரோ எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. சாதத்துலேயே நம்ம நெய் சேர்த்து ஆற வச்சுருக்கோம், இருந்தாலும் ஃபைனலாக போடும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டா அவ்வளோதாங்க, ஜீரா ரைஸ் ரெடிங்க.
அடுத்ததாக முட்டை குழம்புக்கு வெங்காயம் வதக்கிறதுக்காக ஒரு வாணலியில் நான் கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெயில் தான் நான் வதக்க போகிறேங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்யும்போது விளக்கெண்ணெயில் வதக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி உரிச்சிட்டு இப்போ அந்த விளக்கெண்ணெயில் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா நம்ம பொறுமையாக வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருப்பேங்க. இன்றைக்கி அஞ்சு முட்டை போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு தான் இன்றைக்கி நான் மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இது நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ அரைச்சிக்க போகிறேங்க. தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம முட்டை குழம்பு தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் இந்த குழம்புக்கெல்லாம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் எண்ணெய். கடுகு உளுத்தி தாளிச்சிட்டு சோம்பு தாளிச்சிக்கிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி ரெண்டு இதெல்லாம் தாளிச்சிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பொடியாக இருந்ததால் நான் முழுசாகவே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேங்க. அதே மாதிரி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன் இன்றைக்கி. இப்போ இது நல்லா மசிஞ்சு வதங்கி வரணுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறி குழம்பு தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தேங்காய் கலவையை இதில் சேர்த்துடலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி விட்டு தான் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து முட்டை சேர்க்க போகிறோம். இப்போ தேவைக்கு உப்பும் சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கொதித்து வரும்போது கலரே கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகி வர்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் போது தான் நம்ம வந்து முட்டைகளை உடச்சி ஊற்றணும். அங்கங்கே அங்கங்கே ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கிற மாதிரி நீங்கள் உடச்சி ஊற்றிக்கிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை குறைச்சி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், முட்டைகள் எல்லாமே வெந்து நல்லா மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ நமக்கு எடுக்கிறதுக்கு தனித்தனியாக வந்துடும் முட்டை எல்லாமே. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ முட்டை வந்து எடுக்கிறதுக்கு தனியாக வருது பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம உடச்சி ஊற்றின இடம் தெரியும் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம கரண்டி விட்டு எடுத்தோம்னா தனித்தனியாக ஆளுக்கு ஒரு முட்டையாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் ஃபைனலாக கொஞ்சமாக கரம் மசால் சேர்த்துறேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். கரம் மசால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா நம்மளோட முட்டை குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கூடவே ரசம் இல்லாமலாங்க கொஞ்சம் தக்காளி ரசமும் போட்டேங்க. எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி போட்டு தான் இன்றைக்கி ரசமும் வச்சுருக்கேன். இப்போ முட்டை குழம்பு, ரசம், சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், அந்த ஜீரா ரைஸ் பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்களேன். சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சமீபத்தில் இந்த ஜீரா ரைஸ் நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே டேஸ்ட்டில் நம்ம செஞ்சு பார்க்கணுன்னு நினச்சிட்டே இருந்துட்டு இன்றைக்கி நான் வீட்டில் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
இந்த மழை நேரத்துக்கு எங்கள் வீட்டில் ஜீரா சாதம், முட்டை குழம்பு, கூடவே எலுமிச்சம்பழ சாதமும் ரெடியாக இருக்குங்க. வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது. ஒயிட் ரைஸுக்கு ரசமும் ரெடியாக இருக்குது. கூடவே ஒரு ஆனியன் ரைத்தாவும் ஜீரா சாதத்துக்கு வச்சுட்டேன். இதெல்லாம் நான் லஞ்சுக்கு ரெடி பண்ணேங்க. எங்கள் ஆதிராச்செல்லம் ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வந்த உடனே டேஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி இருக்குன்னு இப்போ அவங்கக்கிட்டே கேட்டுடலாம்.
ஆதிராச்செல்லம், ஜீரா ரைஸும் முட்டை குழம்பும் எப்படிடா இருக்குது?
அம்மாச்சி, சூப்பராக இருக்கும் அம்மாச்சி.
பிடிச்சிருக்கா தங்கம்? ஓகே,
எனக்கு இன்னொரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
நான் செஞ்சு தரேன். ஸ்கூலுக்கு ஏதாவது கிரேவி, வெஜ் கிரேவி வச்சு செஞ்சு கொடுக்குறேன், சரியா?
ஓகே.
ஆ.
எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த ஜீரா சாதத்துக்கும் முட்டை குழம்புக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஜீரக சாதம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் இந்த ரைஸ்க்கு எக்கு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா சாதாரண குருமாவோ அல்லது வந்து உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதில் கிரேவியோ செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த லஞ்ச் மெனு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதுவும் இந்த ஜீரக சாதம் சான்ஸே இல்லைங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் நான் சாப்பிடல, எங்கள் பொண்ணு எல்லாருமே சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது அந்த ஜீரக சாதத்தோட அந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக ஜீரக சாதம்னா நம்ம ஜீரா மட்டும் போட்டு தாளிப்போம். இதில் வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டதுனால நல்ல டேஸ்ட்டு தூக்கலாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இந்த லஞ்ச் vlog உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.